தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம், தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம். இந்த ஒரு வார்த்தை என்னுடைய இருதயத்தை அதிகமாய் தொட்டது. தற்செயலாய் அப்படின்னா ஒரு திட்டம் போட்டு அவங்க போகல, ஒரு பிளான் அவங்க பண்ணல, இல்ல யாரோ ஒருத்தர் வழி நடத்தல, முன்குறிக்கல, இப்படி நடக்கும், நான் இப்படி போனா இப்படி செய்வேன் அப்படின்னு எந்த ஒரு திட்டமும் இல்லை. தற்செயலாய் எதேர்ச்சையா அவங்க வந்து அந்த வயல் நிலத்துல பொறுக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அதே வயல் நிலத்துக்கு ஆண்டவர் அந்த ரூத்தை அதிகாரியாய் கர்த்தர் மாற்றுகிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் நம்புறேன், இந்த வார்த்தை உங்க தலை மேல இருக்கும், உங்க சந்ததி தலை மேல இருக்கும், உங்க பிள்ளைகள் தலை மேல இருக்கும். ஒருவேளை நீங்கள் திட்டம் பண்ணி, நீங்கள் ஆயத்தம் பண்ணி, நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப காலமா வெயிட் பண்ணி ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த காரியம் உங்களுக்கு கை கொடுக்காமலே இருக்கலாம். ஐயோ, நான் இவ்வளவு பிளான் பண்ணனே, இவ்வளவு திட்டம் பண்ணனே, ஆனா ஒண்ணுமே நடக்கலையே, எதுவுமே எல்லாமே எனக்கு எதிராய் வந்ததே. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீங்க திட்டம் பண்ணது, நீங்க யோசிச்சது எதுவுமே உங்களுக்கு கைகூடி வராமல் இருக்கலாம். இந்த ரூத்துக்கு அப்படித்தான். தன்னுடைய திருமணம் நடக்கும் போது அவங்க நினைச்சிருப்பாங்க, அவ்வளவுதான் என் வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சு, நல்ல ஃபேமிலி, நல்ல மாமியார், இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா அவங்க நினைச்சது எதுவுமே அவருடைய வாழ்க்கையில கைகூடல. அவருடைய கணவனார் இறந்து போனார். ஆனால் வேதம் சொல்கிறது, தற்செயலாய், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், யோசனையே இல்லாமல், ஒரு விரக்தியோடு, ஒரு சோகத்தோடு போய் முன்பாக நிற்கும் போது அது அவர்களுடைய எதிர்காலமாகவே மாறினது. நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இன்றைக்கு யாரோ ஒருவர் உடைஞ்சு போய் இந்த வார்த்தையை கேட்கலாம். பாஸ்டர், எதுவுமே நடக்கல, என் பிள்ளைக்கு நான் பிளான் பண்ணது எதுவுமே நடக்கல, என் குடும்பத்திற்கு எனக்கு பிளான் பண்ண திட்டம் போட்டது எதுவுமே நடக்கல, சோர்ந்து போயிருக்கலாம். இல்ல, உங்களுடைய திட்டங்கள் ஒருவேளை முறியடிக்கப்பட்டாலும், உங்களுடைய திட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் போனாலும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, கர்த்தர் உங்களை ஒரு இடத்துல வழி நடத்துவார். ஆண்டவர், நீங்க எதேர்ச்சியா தான் போவீங்க, அந்த இடத்துல இவ்வளவு பெரிய வெற்றி இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அநேகரை பாருங்கள், இந்த சாட்சியை சொல்லுவாங்க, ஐயோ இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க, இந்த உயர்வு உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு, நாங்க எந்த திட்டமும் பண்ணல, திடீர்னு போனேன், திடீர்னு ஜாயின் பண்ணேன், அவ்வளவுதான் ஆண்டவர் என்ன வாக்கி செய்தார். இந்த வார்த்தையை உங்களுடைய காதுகளிலே கேட்கிறது மட்டுமல்ல, உங்கள் வாய்களினாலேயும் நீங்கள் சொல்லுகிற நாள் சீக்கிரமாய் வரும். சோ இந்த வசனத்தின்படியே தற்செயலாய் அவர்களுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் அவருடைய எதிர்காலமாய் மாறினது. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் பிளஸ் பண்றேன். இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நான் நம்புகிறேன், வெகு சீக்கிரத்திலே நீங்கள் நினைக்காத, நீங்கள் எதிர்பாராத, நீங்கள் திட்டம் போடாத ஒரு காரியம் உங்களுக்கு எதிர்காலமாய் மாறும். உங்களுக்கு.